வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மை. அதுவும் நிறைய படித்த இளைஞர்கள், உயர்கல்வி முடித்த இளைஞர்கள், இந்த பிஇ, பிடெக், எம்எஸ்சி, எம்பிஏ படி முடித்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு தேதியில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இந்த காரணத்தினால அடித்தட்டு வேலைகளை செய்யறதுக்கு கூட அவங்க ரெடி ஆகிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த உணவு சப்ளை பண்ணுற அந்த நிறுவனங்கள், ஸ்விக்கி போன்ற நிறுவனம், அதே போல் இந்த ஆன்லைன் கேப் நிறுவனங்கள், இதிலெல்லாம் டிரைவர்ஸாக கூட நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த நிலைமை பேர் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் இல்லை அண்டர் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அறிவு, நாலேஜ், ஸ்கில் இதெல்லாம் உபயோகப்படுத்தாமல் ஏதோ ஒரு வேலை கிடைத்தா போதும்னு சொல்லி செய்கிற அந்த நிலவரத்தை அண்டர் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லுவோம். அப்போ இந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு தேதியில் இங்கே இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, எப்படி இந்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டிலேயே வேலை வாய்ப்பு அளிப்பது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு இளைஞர் உயர்கல்வி முடிச்சிட்டார், இந்த பிஇ போன்ற படிப்புகளை முடிச்சிட்டாலே அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்று கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா இந்த எம்என்சி நிறுவனங்கள் இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்குலாம் அவங்களுடைய அந்த கோர் அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்ட்லேயே வேலை வாய்ப்புகள் இந்தியாவில் அந்தளவுக்கு கிடையாது. எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்காருன்னா எலக்ட்ரானிக்ஸில் அவருக்கு அந்தளவுக்கு வேலை இருக்காது. மிஞ்சி போனால் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்யணும், இல்லை இந்த பிபிஓ செக்டரில் வேலைக்கு போகணும், இல்லை சர்வீஸ் செக்டரில் இந்த பேங்கிங் சார்ந்த நிறுவனங்கள்ல அவர் போய் வேலை செய்வார். இப்போ இந்த மாதிரி வேலைகள் தான் இந்தியாவில் இருக்குது. அப்போ ஒன்று இந்த கவர்மெண்ட் வேலை, அப்படி இல்லைன்னா ஜென்ரலாக இந்த சர்வீஸ் செக்டர் இதில் இருக்கக்கூடிய வேலைக்கு தான் நம்ம போக வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த I T sector, banking sector, marketing, இந்த ஃபைனான்சியல் செக்டர், இந்த வேலைகள் தான் இருக்குது. இந்த வேலைகள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போது இப்போ இந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு நம்ம வேலை வாய்ப்பை எந்த செக்டரில் தரலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. அப்போ எந்த துறை இவ்வளோ இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேளாண் துறை, அக்ரிகல்ச்சர். என்னங்க அக்ரிகல்ச்சரை போய் சொல்றீங்க, விவசாயத்தை போய் சொல்றீங்களே, விவசாயம் தான் வேணாம்னு எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. கடந்த பத்து வருடங்கள்ல தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு பன்னெண்டு லட்சம் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வந்துட்டாங்க. செகண்ட், இளைஞர்கள் விவசாயம்னாலே வேண்டான்னு சொல்ற நிலைமை இருக்கு. அப்படி இருக்கும்போது இளைஞர்களுக்கு இதுல வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களே, அதுவும் படித்த இளைஞர்கள் பிஇ எம்டெக் முடிச்சவங்களுக்கு விவசாயத்துல வேலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு என்கிட்ட இந்த விஷயத்தை ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சார் இது சொல்றீங்க, அதை எப்படி அங்கே போய் வேலை செய்ய முடியும் அப்படின்னு இவங்கெல்லாம் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா நம்மள தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு விவசாயத்தை பற்றின அந்த புரிதல் சரியா இல்லை. நம்மெல்லாம் விவசாயத்தை ஜென்ரலாக என்ன நினைக்கிறோம், விவசாயங்கிறது கிராமங்களில் அந்த விவசாய நிலத்துல இறங்கி நாற்று நடுறது, அறுவடை பண்ணுறது, இதுதான் விவசாயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது விவசாயம் கிடையாது. விவசாயத்துக்குள்ளேயே நிறைய வேல்யூ ஆடட் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. வேல்யூ ஆடட்னு சொல்லும்போது இந்த மதிப்பு கூட்டல், இல்லை உட்துறைகள் நிறைய இருக்குது. இந்த உட்துறைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைடு செக்டர் சொல்லுவாங்க. விவசாயம் சார்ந்த இந்த உட்துறைகள், கால்நடை வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, கோழி வளர்ப்பது, தேனீ வளர்ப்பது, இதான் அலைடு ஆக்டிவிட்டிஸ். இந்த அலைடு ஆக்டிவிட்டிஸ் மூலமாக விவசாயத்தில் நிறைய லாபத்தை ஈட்டலாம். இது இல்லாமல் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, உணவு பதப்படுத்துதல், இந்த துறை மூலமாக லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். அது இல்லாமல் அந்த விவசாயிகளுடைய வருமானத்தை பல மடங்கு அதிகரிக்கலாம். ஆனால் இதுக்கான முக்கியத்துவத்தை நாம் இந்தியாவில் அளிக்க மாட்டோம். இப்போ பெரிய வல்லரசு எல்லாம் இருக்கு இல்லையா, பிரான்ஸ், ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் அந்த காலத்தில் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அவங்கெல்லாம் வல்லரசாக இருக்காங்க. ஆனால் நம்ம விவசாயத்துக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அளிக்கலை. இன்னைக்கு தேதியில நம்ம நம்ம முக்கியத்துவம் அளிக்கலை. அதனால தான் நம்ம இந்த நிலையில இருக்கோம். அப்போ முதல்ல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் ஒட்டு மொத்தமாக பொருளாதாரம் வளரும். அப்போ அந்த விவசாயத்துக்கு நம்ம இப்போ முக்கியத்துவம் அளித்தாகணும். நான் சொன்னது போல அந்த விவசாயத்துக்குள்ளேயே படித்த இளைஞர்களுக்கு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பை அளிக்கக்கூடிய அந்த இது விவசாயத்துக்குள்ளேயே இருக்கு. இப்போ மெயினாக அந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, உணவு பதப்படுத்துதல், இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பை நம்ம அளிக்கலாம். ஒரு ஆய்வு என்ன சொல்றதுன்னா, அடுத்த நான்கு வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சத்திலிருந்து ஒரு கோடி வேலை வாய்ப்பு இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இந்தியாவில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இதுல சராசரியா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை அடுத்த நான்கு வருடங்களை நம்ம உருவாக்கி தரலாம். இது இல்லாமல் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்ம கொண்டு வரலாம். இதை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். இப்போ அந்த பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளில் படித்த இளைஞர்களுக்கு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரலாம். இப்போ இந்த பிஇ, பிடெக், எம்டெக் இதெல்லாம் முடிச்சிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இதில் வேலை வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி இது எந்த மாதிரி நன்மைகளை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ ஒரு விவசாயி இருக்கார், அவர்கிட்ட அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல அவர் பயிரை மட்டும் அவர் வந்து அறுவடை பண்ணி எடுத்தாருன்னா சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபா அவருக்கு லாபம் வருதுன்னு வைங்க. இதே அஞ்சு ஏக்கர் நிலத்துல அவர் இந்த உணவு, இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி இதை நடத்தினார்னா, ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரினா பெருசாக ஃபேக்ட்ரி கட்ட வேணாம், அவருடைய குடிசை அவருடைய குடிசையிலேயே ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரியாகவே நடத்தலாம். அப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியை அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துக்குள்ளேயே அவர் நடத்தினார்னு வைங்க. இது கூட சேர்த்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்த்தாருன்னா, இந்த ஆடு மாடு கோழியில வரக்கூடிய அந்த உட்பொருட்கள், பால், மாமிசம் இதெல்லாம் எடுத்து அவர் ப்ராசஸிங் பண்ணி வித்தாருன்னா அந்த ஒரே வருஷத்துல அவருடைய லாபம் பல மடங்கு இருக்கும். ஒரு பத்து லட்ச ரூபாயிலேருந்து இருபது லட்சம் ரூபா வரைக்கும் அவர் லாபம் கிடைக்கும் அதே அஞ்சு ஏக்கர் நிலத்திலே. அப்போ இந்த வேளாண் சார்ந்த இந்த உட்துறைகள் மூலமாக பல மடங்கு லாபம் விவசாயிகளுக்கு போகும். அதுவும் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில கிடைக்கக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் இந்த ஃபுட் ப்ராசஸிங் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா, ஏற்றுமதி பண்ணணும்னா இதில் கிடைக்கக்கூடிய லாபம் இன்னும் அதிகம். அப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் ஒட்டுமொத்தமாக பொருளாதார ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், லாபம் மிக மிக அதிகம். அப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸை நம்ம மேக்சிமம் யூஸ் இன்னைக்கு பண்ணணும். ஆனால் இன்னைக்கு தேதியில் நம்ம அரசு, மத்திய அரசும் சரி மாநிலங்கள் அரசும் சரி அரசுகளும் சரி கவனம் செலுத்தான்னு பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துறது கிடையாது.
இப்போ ஒரு காலத்தில் இந்தியா ஐடி செக்டர், பிபிஓ செக்டரில் லீடராக இருக்கணும். இன்றைக்கி மற்ற நாடெல்லாம் இதில் இன்றைக்கி இந்தியா ஓவர்டேக் பண்ணுது. இப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியும் நம்ம கவனம் செலுத்தாமல் விட்டுட்டோம்னா இந்த இண்டஸ்ட்ரியிலையும் மற்ற நாடுகள்லாம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடும். சரி, இப்போ இந்த படித்த இளைஞர்களுக்கு பிஇ, எம்டெக், எம்எஸ்சி முடித்தவங்களுக்கெல்லாம் ஃபுட் ப்ராசஸிங் நிறுவனங்களில் எப்படி வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன காட்டேஜ் இண்டஸ்ட்ரி குடிசையில் ஆரம்பித்து பெரிய மெகா ஃபுட் பார்க், மிகப்பெரிய ஃபேக்ட்ரி, இந்த ரேஞ்ச் வரைக்கும் அந்த ஃபுட் ப்ராசஸிங் நிறுவனங்கள் இருக்கும். அப்போது சிறு, குறு, நடுத்தர, மிகப்பெரிய நிறுவனங்களில் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸை ஆரம்பிக்கலாம். ரெண்டு மூணு வருடங்கள் முன்னாடி இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியா ஃபுல்லாக மெகா ஃபுட் பார்க்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. மெகா ஃபுட் பார்க்னு சொல்லும்போது மிக பிரம்மாண்டமான அந்த உற்பத்தி ஆலைகளை ஆரம்பித்து இந்த ஃபுட் ப்ராசஸிங்கை உள்ளே பண்ணுவாங்க. அரிசி, கோதுமை, பால், மாமிசம், அது இல்லாமல் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் இந்த மெகா ஃபுட் பார்க்ஸில் ப்ராசஸ் பண்ணி அதை வெளியே கொண்டு வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க. மெயினாக எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்பெஷல் எக்கானமிக் ஜோன் எஸ்இசி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்குள்ளே நிறைய நிறுவனங்கள் இருக்கும். இங்கே வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதே போல் இந்த மெகா ஃபுட் பார்க்ஸில் வரக்கூடிய அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸையும் ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதில் கோடிக்கணக்கான ரூபாய் நம்ம ஏர்ன் பண்ணலாம். இந்த எக்ஸ்போர்ட்டில் மூலமாகவே பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு ஆய்வு சொல்லுது. இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம். இந்த இன்ஜினியரிங் டிசைன், இந்த மிஷினரி டிசைன் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, இதில் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கும். ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு இருக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு இருக்கும், எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு இருக்கும். மெயினாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குறதுல இவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு இருக்கும். கோடவுன் உருவாக்கணும், வேர் ஹவுஸ் உருவாக்கணும், இதுலலாம் இவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு நிறைய அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த சயின்ஸ் முடிச்சிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கும். எம்எஸ்சி முடித்தவங்க, மைக்ரோபயாலஜி முடித்தவங்க, மெயினாக சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஹைப்ரிட் கிராப்ஸை உருவாக்குறது, புதுசாக இந்த சீட்ஸ் இதை உருவாக்குறது, அது இல்லாமல் இயற்கை உரங்களை உருவாக்குறது. அப்போ இந்த இடத்துலலாம் இந்த சயின்ஸ் முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஃபுட் ப்ராசஸிங் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இந்த எம்பிஏ முடித்தவங்களுக்குலாம் இதில் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ படித்த இளைஞர்களுக்கு இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி உள்ளே பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகம். அது இல்லாமல் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வரது மூலமாக மற்ற இண்டஸ்ட்ரீஸும் வளரும். ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்ததுன்னா இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஆட்டோமொபைல்ஸ் தேவை. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வளரும். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை? மெட்டல்ஸ் தேவை. அப்போ இதுக்கு மைனிங் இந்த இண்டஸ்ட்ரியும் வளரும். அது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டர் இண்டஸ்ட்ரியும் வளரும். இப்போ ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியை வளர்க்குறது மூலமாக இது சார்ந்து பேங்கிங் செக்டர், ஃபைனான்சியல் செக்டர் இந்த நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா வளரும். கால் சென்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வளரும்.
அது இல்லாமல் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் இதுவும் அதிகமாகும். அப்போ சர்வீஸ் செக்டர் ஜாப்ஸும் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக உருவாக்கி தரும். இதான் இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா spill over effect, forward and backward லிங்கேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனம், ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மற்ற இண்டஸ்ட்ரீஸையும் மற்ற நிறுவனங்களையும் பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கான அந்த அந்த ட்ரிகர் எஃபெக்டை கொண்டு வரும். இதை ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக ஏற்படுத்தி தரும். அதுவும் தமிழ்நாடு பொறுத்தவரை ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவும் ஒரு சில மா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களாக இருக்குது. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் சென்ட்ரல் பெல்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரம், அரியலூர், இதெல்லாம் பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட். அதுவும் இந்த சென்ட்ரல் பெல்ட், இந்த விழுப்புரம், அரியலூர்லலாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறட்சி மாவட்டங்கள். இதில் மெயினாக இந்த கால்நடை வளர்ப்பதற்கான வாய்ப்பு அதிகம். இங்கெல்லாம் டெய்ரி இண்டஸ்ட்ரியை கொண்டு வரலாம், இந்த பால் நிறுவனங்களை கொண்டு வரலாம். அப்போ இந்த இடத்துல ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அதிகம் வளர்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு அதிகம். அதே போல் இந்த பின்தங்கிய மாவட்டங்களில் அன்ஸ்கில்டு லேபர் இவங்களெல்லாம் அதிகம் எம்ப்ளாய் பண்ணலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா எஜுகேட் ஆகிருக்க மாட்டாங்க இந்த யங்ஸ்டர்ஸ்லாம். எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் தான் முடிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களை ஸ்கில் பண்ணி அந்த திறன் அளித்து இவங்களெல்லாம் லட்சக்கணக்கில் இந்த வேலையில உட்கார வைக்கலாம். இந்த வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்குள்ள மிக மிக அதிகம். இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் மூலமாக இந்த பின்தங்கிய மாவட்டத்துக்கு எல்லாத்துலேயும் நம்ம வந்து வளர்ச்சியை கொண்டு வரலாம். இதில் மிகப்பெரிய வாய்ப்பு நம்ம மாநிலத்தில் இருக்குது. இப்போ இந்த நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக உள்ளே வந்துட்டதுனால இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் அதிகமாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கும் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பு. அப்போ இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியை ஒரு ட்ரம்ப் கார்டாக எடுத்துட்டு இதன் மூலமாகவே மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே எடுத்துகிட்டு வரலாம். நான் சொல்றது போல் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம், கோடிக்கணக்கான ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், பல கோடிக்கணக்கான அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம கொண்டு வரலாம். உட்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படும், ரோடு வரும், ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் வரும், இதெல்லாமும் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி மூலமாக வரும். அப்போ இதுக்கான கவனத்தை அரசு செலுத்தணும். இதுக்கான முயற்சியை இன்றைக்கே நம்ம எடுக்கணும். இதுக்கான முயற்சி இந்த காலத்தில் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம்னா இந்த இளைஞர்கள் கிட்ட இருக்க இந்த மனித வளத்தை நம்மளால யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். மற்ற நாடுகள் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடும். பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தோனேஷியா, மற்ற African country, Nigeria, South Africa போன்ற நாடுகள் இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில கூட பார்த்தீங்கன்னா நமக்கான வாய்ப்பை அவங்க எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம அதை நழுவ விட்டுருவோம், நம்ம பின்தங்கிய நிலைமைக்கு போயிடுவோம். அதனால இப்பயே நாம விழித்தெழ வேண்டும். விவசாயத்தை கொண்டு நாம் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரணும். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை விவசாயத்தின் மூலமாகவே நாம எடுத்துட்டு வரணும். நன்றி.